சேலம் மாவட்டம் ஆத்தூர் அதன் சுற்றுவட்டார பகுதியில் நேற்று முதல் கனமழை பெய்து வருகிறது. கல்வராயன் மலைப்பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் ஆறு, நீரோடை பகுதியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. வாழப்பாடி அடுத்த புழுதிக்குட்டையில் உள்ள ஆனைமடுவு அணை நீர்மட்டம் அறுபத்தி ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து அடி கொண்டது. மழையால் அணையின் நீர்மட்டம் அறுபத்தி ஐந்து புள்ளி தொண்ணூத்தி ஆறு அடி வரை நிரம்பியது. தொடர்ந்து அணைக்கு வினாடிக்கு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு கன அடி தண்ணீர் வருவதால் உபரி நீர் முழுவதும் வசிஷ்ட நதியில் திறந்துவிடப்பட்டுள்ளது. ஆத்தூர் அடுத்த பாப்பநாயக்கன்பட்டியில் உள்ள கரியகோவில் அணை நீர்மட்டம் ஐம்பத்தி இரண்டு புள்ளி நாற்பத்தி ஒன்பது அடி கொண்டது. அணை நீர்மட்டம் தற்போது முப்பத்தி ஏழு புள்ளி அறுபத்தி ஆறு அடியை தொட்டது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு நூற்றி ஏழு கன அடியாக உள்ளது. இதில் பதினெட்டு கன அடி தண்ணீர் உபரி நீராக வசிஷ்ட நதியில் திறந்துவிடப்பட்டுள்ளது. கரியகோவில் மற்றும் ஆனைமடுவு அணைகளில் இருந்து உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் வசிஷ்ட நதியில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. பாதுகாப்பு கருதி மக்கள் ஆற்றை கடந்து செல்ல வேண்டாம், ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கூடாது என வருவாய்த்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.